தினமும் இந்த ஹோட்டல்லையே வாங்கி வாங்கி தின்னு நாக்கே மறுத்து போன மாதிரி இருக்கு. வீட்டில் பொங்கி திங்கலான்னு பார்த்தா உடம்பு வலிக்குது. என்ன பண்ணுறது? வயசான காலத்தில் இதெல்லாம் நமக்கு செய்ய முடியுதா? வீட்டுக்கு வந்த மருமவ வீட்டோட இருந்து வீட்டு வேலையை பார்த்தா பரவாயில்ல. அவ நம்மளை பற்றி பையன்கிட்ட போட்டு கொடுக்கறதுல எல்லாம் முன்னுரமாக இருக்கா. என்ன பண்ணி தொலைகிறது? எல்லாம் வாக்கப்பட்டு வந்துட்டாலேன்னு வாயை மூடிட்டு பல்ல கடிச்சுக்கிட்டு போகிறதா இருக்குது. சரி, அவங்க வரத்துக்குள்ளே இந்த ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்து அந்த பாத்திரம் பண்டம், அதுக்கப்புறம் இந்த பொருளெல்லாம் கிடக்குதே, இந்த மழைக்காய் தான் எல்லாத்தையும் எடுத்து இந்த க இதில் போய் குப்பையில் போடணும். இல்லைன்னா கண்டுபிடிச்சிருவா. அதுவும் இல்லாமல் மோப்பம் பிடிச்சி கண்டுபிடிச்சா அவ்வளோதான். உங்கள் ஆத்தா கறி திங்காம இருந்தா நம்ம இல்லைன்னொடனே மூணு நேரமும் ஹோட்டல்லே வாங்கி மொக்கு மொக்குன்னு மொக்கி இருக்கான்னு சொல்லி அதை ஒரு இதாக பண்ணி போடுவா. முதல்ல இதெல்லாம் எடுத்து என்னென்ன கிடக்குன்னு தெரியல.
கட்டுவோம்.
வீடு முழுக்க அங்கங்கே தின்னுபிட்டு அங்கங்கே போட்டான். இதெல்லாம் எங்கே கிடக்குன்னு வேற தெரியாது. எடுத்து போடுவோம் டக்கு டக்குன்னு.
அம்மா அம்மா
என்ன என்னது இது? கையில பையோட நிக்கிறீங்க? என்னம்மா என்ன ஆச்சு?
அம்மா, நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம்மா.
வீட்டுக்கு கிளம்புறீங்களா? ஏமா இங்க தானே இருக்கிறேன் நீங்க, திடுதுப்புன்னு வீட்டுக்கு போறேன்றீங்க. அம்மா எதுவும் பேசிவிட்டானா? இங்க ஊர்க்காரவங்க ஏதாவது நாக்கு மேல பல்ல போட்டு பேசிவிட்டாங்களா?
ஐயோ அத்தை, ஊர்க்காரவங்களும் யாரும் பேசல, நீங்களும் எதுவும் பேசல. இங்க வந்ததுல இருந்து நான் ரொம்ப சந்தோஷமாவே இருந்தேன்னு சொல்லணும். அஹ் அங்க கூட வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டு வீட்லயும் இருக்க நேரம் இல்ல, ஜானகி கூட ஒரு நிமிஷம் உட்காந்து பேசுறதுக்கு கூட நேரம் இருக்காது. ஆனா நீங்க தான் அத்தை காசு கொடுத்து படத்துக்கு போகிறது, ஹோட்டல்ல வாங்கி சாப்பிடுங்க, உங்களுக்கு பிடிச்சது செஞ்சு தரேன், என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு கேட்டு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணீங்க. நாங்க சந்தோஷமா தான் இருந்தோம் அத்தை. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
இன்னும் என்ன மாப்பிள்ள திடுதுப்புன்னு கிளம்புறீங்கன்னு எனக்கு வேற பதட்டமா இருக்கு. ஏதாவது ஒண்ணு பிரச்சனைனா உங்க மாமே என்னை கொண்டே போடுவாரு, வீட்டுக்கு வந்த பிள்ளைகளை என்னத்த சொன்னேன்னு. ஏன் மாப்பிள்ள சொல்லுங்க மாப்பிள்ள, எதுவும் பிரச்சனைங்களா?
ஐயோ அம்மா, நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. நாங்கள் சந்தோஷமாக தான் இங்கேருந்து கிளம்புறோம். ஊர்லேருந்து அத்தை ஃபோன் போட்டாங்க. இவரை பார்க்காம சாப்பிடாம கூட இருந்து உடம்பு சரியில்லாமல் இருப்பாங்க போல இருக்கு. எங்கள் ரெண்டு பேத்தையும் வர சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் கிளம்புறோம்.
ஓ, சம்மந்தியமாவே கூப்பிட்டாங்களா? சந்தோஷம் சந்தோஷம். உடம்பு முடியலன்னு வேற சொல்றீங்களேம்மா, நானும் வேணா கூட வரவா?
அம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் போய் பார்த்துக்கிறேன்.
இல்லம்மா, பொண்ணு கொடுத்த வீடு, சம்மந்தி அம்மாவுக்கு உடம்பு முடியலன்னு சொல்லி கேட்டுப்புட்டு நான் பாட்டுக்கு வராம இருந்தோம்னா எதுவும் தப்பா எதுவும் எடுத்துக்க போறாங்கம்மா. நானும் வாரேன்.
ஐயோ அத்தை, நீங்க நினைக்கிற மாதிரி ஒண்ணும் இல்ல. பையனை பார்க்கலன்ற ஒரு ஏக்கம்தான், வேற ஒண்ணும் இல்ல.
ஆமாம்மா, எப்போ பார்த்தாலும் என் தங்கம் என் தங்கம் அவன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பையன் வீட்டை விட்டு வந்தோடனையும் உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும் ஏக்கத்துலேயே. அதுதான். சரியா, நாங்கள் போயிட்டு வரோம். நீ பார்த்து பத்திரமா இரு. அப்பப்போ நான் ஃபோன் பண்ணுறேன்.
சரிம்மா, நல்லா நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க, அப்பப்போ வந்துட்டு போங்க. இதுவும் உங்க வீடு தான். நானும் தான் பாரு, உங்க அப்பன் பாட்டுக்கு வேலை வேலைன்னு அங்கே இங்கேன்னு ஓடிடுறாரு. நான் ஒத்த ஆளாக கடந்துக்கிட்டு தான் இந்த வீடு மொத்தத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதுவும் உங்க வீடு தான், வாங்க இருங்க, சரிங்களா?
ம் சரிம்மா, வரோம்மா.
தம்பி, அப்புறம் ஊருக்குள்ளே எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, கல்யாணம் ஆகி இன்னும் ஒரு விசேஷமும் இல்லையா இல்லையான்னு. ஆஸ்பத்திரியில் எதுவும் போய் பாருங்க. ஏதாவது நல்லது நடந்தால் எங்களுக்கும் நல்லது தானே. நாங்கள் இருக்கும்போதே எல்லாத்தையும் வளர்த்து விட்டுருவோம். நாங்கள் போனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ஐயோ அம்மா, அதெல்லாம் வளரும்போது நீ பக்கத்துல இருந்து பார்த்து தான் வளர்ப்ப. ரொம்ப இப்போதைக்கு இது பண்ணாத, சரியா? அதெல்லாம் வரும்போது வரும். ம்
ஆனால் உடனே இதை சொல்லி என் வாய் மூடிடுவேன்.
சரிம்மா, போயிட்டு வரோம். பார்த்து பத்திரமா இரு. நேர நேரத்துக்கு சாப்பிடு.
ம் சரிம்மா.
சரி, போயிட்டு வரோம் அத்தை.
ஆ சரிங்கப்பா.
சரிடி பொண்டாட்டி, உன்னை பார்க்க வராம நான் எங்க போறேன்? வாரேன் வாரேன் வாரேன்.
எனக்கு எதுவும் வண்டி ஓட்ட தெரிஞ்சால் கூட நான் வண்டியை எடுத்துகிட்டு வந்தாவது விடுவேன். இந்த நேரத்தில் வேற பஸ்ஸும் வேற கிடைக்காது, ஆட்டோவும் இல்லை. இப்போ என்னம்மா பண்ணுவீங்க?
ஆ இங்கேருந்து என்ன ஒரு கிலோமீட்டர் தூரம் தானே, நடந்து போனால் அங்கே பஸ் ஸ்டாண்டு வந்துடும். பஸ் ஏறி போய்க்குவோம்மா.
வீட்டில் இருக்கிற ப வண்டியாவது எடுத்துகிட்டு போங்கம்மா. அப்புறம் கூட கொண்டு வந்து விடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை.
அம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நாங்கள் பார்த்துக்குறோம்.
அங்கிட்டு நிற்கிற பையனை பார்த்தா தேவி மாமா மாதிரி இருக்கு. இந்த இரு ஒரு நிமிஷம்.
இங்க பாரு, கண்டிப்பா வீட்ல வந்து பேச வேண்டி, இல்லன்னு வச்சுக்க உன்னை வீட்டோட வந்து நான் தூக்கு வேண்டி. ஆத்தி யாரு?
ஏய், தேவி மகன் தானே நீ?
ஐயோ, பேசுனதெல்லாம் கேட்டுட்டாங்க போலயே.
ஏடா, இந்த தேவி மாமன் டவுன்ல படிச்சுக்கிட்டு இருந்த அந்த பையன் தானே நீ?
ஆமாக்கா.
என்னடா மண்டை இது? மண்டைக்கு என்ன வச்சு தலையை சீவுனா என்ன? கையை கிழிச்சிரும் போல இருக்குது. ஏன்டா முடி இப்படி நெட்டுக்கிட்டு நிக்குது? சாக்கு கீக்குதா அடிச்சு போச்சா?
ஏம்மா ஸ்பைக்குமா.
என்ன பைக்கோ கீக்கோ? ஏண்டா சும்மா தானே இருக்க?
ஆமாக்கா.
என் மாப்பிளையும் பொண்ணும் ஊருக்கு கிளம்பிட்டாங்கப்பா. இந்த உன் வண்டியில கூட்டிட்டு போய் இந்த பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுறியா?
அது
என்னடா திருட்டு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க, திருட்டு கொட்டா மாதிரி? என்னடா திருட்டு வேலை பண்றியா?
இல்லையே, நான் ஒண்ணும் பண்ணலையே.
அதான் உன் மூஞ்சில எழுதி ஒட்டி இருக்கே, ஏதோ திருட்டு வேலை பாக்குறேன்னு. என்னமோ ஒண்ணு. இந்த இவங்களை பத்திரமா கூட்டிட்டு போய் விட்டுரு.
சரிங்கக்கா, சரி.
எப்பா வாங்கப்பா, இந்த பையனோட ஏறிக்கங்க. எம்மாடி வாமா. என்னடா அப்படி நின்றுகிட்டு இருக்கிறவன்? வண்டியே ஏடுறா.
எடுக்கிறேக்கா, எடுக்க, ஏறிக்கோங்க.
தம்பி நீங்க முன்னே ஏறிக்கங்க, பின்னாடி ஜானகி ஏறிக்கட்டும். வண்டியில இடம் பத்தாது போலயே. ஏன்டா அம்புடி சீட்ல உட்காந்துருக்க நீ? கொஞ்சம் நவுந்து உட்காருடா. பொண்ணு ஏறணும்ல.
சரிக்கா, சரி.
இன்னும் கொஞ்சம் நவுந்து உட்காரு.
இதுக்கு மேல நான் உட்காரணும்னா டயருக்குள்ளதாக்கா உட்காந்துக்கிட்டு போகணும். ஏறுங்கக்கா.
பாத்தி ஏறுமா, பாத்தி ஏறு.
உட்காந்துக்கிட்டீங்களா? போமா.
ஆ உட்காந்துட்டேன்ப்பா.
எம்மாடி அரிசி பருப்பு காய்கறி எல்லாம் இருந்துச்சு, அதை எடுத்துட்டு போலாம்ல.
அம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, அங்கேயே விளையுது, அங்கேயே இருக்கும்போது எதுக்கு?
என்னதான் புகுந்த வீட்டில் அவங்க வீட்டில் விளைஞ்சாலும் வச்சாலும் பிறந்த வீட்டுல இருந்து எடுத்துட்டு போறது மாதிரி வருமா?
அம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, இருக்குமா.
பஸ்ஸுக்கு காசு இருக்கா?
ஆ அத்தை அதெல்லாம் இருக்குத்த.
இருங்க, இதை எடுத்துட்டு வரேன்.
ஏம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா.
ஐயோ, பகல்ல அக்கம் பக்கம் பார்த்து பேசணும், ராத்திரில அதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் வேற பக்கம் பக்கமா பஞ்சு டைலாக்கா பேசிக்கிட்டு இருந்தேன் அவகிட்ட. இந்த அக்கா எல்லாத்தையும் ஒட்டி கேட்டுருச்சா? ஐயோ, கேட்டு எங்க அம்மா கிட்ட மட்டும் கோத்து விட்டுச்சு. அவ்வளவுதான், இன்னைக்கு ராத்திரி என்னை தொங்க விட்டுருவாங்களே.
இந்தாம்மா செலவுக்கு வச்சுக்க, எதுவும் தேவைன்னா வாங்கிக்க சரியா?
ஐயோ அத்தை, நான் அதெல்லாம் வாங்கி கொடுக்குறேன் அத்தை, நீங்க வைங்க.
அம்மா அதெல்லாம் எனக்கு வாங்கி கொடுப்பாருமா அவரு, நீ வைமா.
இருக்கட்டும்மா இருக்கட்டும், தாது பத்திரம்.
சரி சரி, நீ அழாத சரியா?
ம் அடிக்கடி வாங்க, திருவிழாவுக்கு போன் போடுறேன், வந்துருங்க.
ஆ அதெல்லாம் வந்து ஒரு வாரம் இருந்துட்டு தான் போவோம் சரியா?
ம் சரிம்மா. தம்பி பார்த்து வண்டி ஓட்டியா?
ஆ சரிங்கக்கா.
ஏண்டாப்பா உனக்கு எதுவும் ஆனாலும் பரவாயில்ல, என் புள்ளையும் என் மாப்பிள்ளையும் பத்திரமா கூட்டிட்டு போய் விட்டுடியா. புள்ள வீட்டுக்கு வந்துட்டாலேன்னு ஒரு பக்கம் கவலை இருந்துச்சு, இப்போ வீட்டை விட்டு போறாளேன்னு ஒரு பக்கம் கவலையா இருக்கு. போனாலும் அவ சந்தோஷமா இருந்தா அதுவே போதும். எம்பிட்டு செலவு பண்ணி கல்யாணத்தை பண்ணி வச்சோம், வாழ்க்கையில கஷ்டப்படுறாளேன்னு நினைக்கும் போதுதான் அம்பிட்டு வருத்தமா இருக்கு. வாங்கம்மா, எல்லாரும் வந்து ஒன்னா நின்று வாங்கிக்கோங்க.
ஆ பத்திரிக்கை வைக்கலாமா?
அத்தி மறந்துட்டேன் பாரு. எமாடி அதுல இருந்து பையில இருந்து ஒரு பத்திரிக்கை எடு. ஆ சரிம்மா. அண்ணே இந்தானே. ம் வாங்கம்மா வாங்க. வீட்டில் மருமகளுக்கு சீமந்தம் வச்சிருக்கோம், குடும்பத்தோட வந்து எல்லாம் நடத்தி கொடுக்கணும். இது உங்க வீட்டு விசேஷம், நீங்க தான் முன்ன நின்று பார்க்கணும் வைக்கணும். நாங்கள் வராம இருப்போமா? ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து இருந்து எல்லா விசேஷத்தையும் முடிச்சு கொடுத்துட்டு தான் வருவோம். சரிங்கம்மா, அப்போ இங்கே அக்கம் பக்கத்துல எல்லாம் போய் பத்திரிக்கை வைக்க வேண்டியது இருக்கு, நாங்களும் கிளம்புறோம். ஆ போயிட்டு பத்திரிக்கையெல்லாம் வச்சுட்டு ராத்திரிக்கு இங்கே வந்துருங்க. சாப்பாடு எல்லாமே சேர்த்து தான் ஆக்கி இருக்குது. சந்தோஷ பூ மாதிரியெல்லாம் இங்கே வந்துருவாங்க. ஆ சரிம்மா.
ஆ சரி, போயிட்டு வரோங்க. ஆ போயிட்டு வாங்க.
சரி இருங்க வா. ஆ போமாமா. ஆ போயிட்டு வந்துடுறோம். ஆ போயிட்டு வாங்கம்மா. ஆ
எங்க அம்மா அந்த பத்திரிக்கையை கொடு பாப்போம்.
இந்தாடா.
பரவாயில்ல, பத்திரிக்கை எல்லாம் நல்லா அம்சமா அடிச்சிருக்காங்க.
ஆமாண்டா, ஏதோ கல்யாணத்தை தான் அவங்க விருப்பப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. சீமந்தத்தை நல்லா பெருசாக பண்ணணும், வீட்டில் வச்சு தான் பண்ணுறோம். அதனால தான் பத்திரிக்கையெல்லாம் அடித்து எல்லாத்தையும் கூப்பிட்டு அழைச்சி எல்லாம் பண்ணுறோம் நாங்கடா.
ம் ஏம்மா, எங்க கல்யாணத்தையும் சிம்பிளா கோயில வச்சு முடிச்சிட்டோம். எங்களுக்கும் வளகாப்புக்கு
என்னடா பல்லு வலியா?
ம் தலைவலி தலைவலி.
பாத்தியா மருமவளே எப்படி அவனை ஓட விட்டேன் பாத்தியா? எப்ப பார்த்தாலும் என்ன சுரண்டிக்கிட்டே இருப்பான்ல எப்படி? நல்ல பையன் நல்ல அம்மா. சரி வாமா, பழந்தட்டெல்லாம் வச்சிருக்காங்க, போய் தான் ஆகணும். வா பழத்தை எடுத்து சாப்பிடுவோம் வா.
சோஃபியா, சோஃபியா,
என்ன சத்தம்?
நீ படிச்சிருக்கியா இல்ல படிக்காத முட்டாளா?
Sir why sir tension?
தத்தி தத்தி, உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணி தொலைறதுனே தெரியல. நேத்து ஒரு ஒர்க் கொடுத்தனே, அது என்ன மாதிரி நீ கிழிச்சிருக்க?
சார் நல்லா தானே சார் பண்ணியிருக்கேன்.
நல்லா பண்ணல லட்சணம் வெளியே சொல்ல முடியல. நல்ல ஸ்டாஃப் ஆச்சு. உங்ககிட்ட எல்லாம் ஒரு வேலை சொன்னோம்னா நீ பர்ஃபெக்டா கன்னு மாதிரி முடிச்சு காட்டுவன்னு பார்த்து உன்ட்ட அந்த ஒர்க்கை கொடுத்தா நீ பாட்டுக்கு தூங்கிக்கிட்டே டைப் பண்ணியிருப்ப போல இருக்கு. ஒண்ணு கூட சரியில்லை. கண்ணுக்கு நல்லா கண்ணாடி போட்டிருக்க தானே, அப்புறம் என்ன உனக்கு கண்ணு தெரியலையா?
ஆத்தாடி, சீனியரையே இந்த கிளி கிழிக்கிறானே, நம்மளாம் ஜூனியரு, நம்மளை என்ன கிளி கிழிக்கிறாங்க ஆத்தாடி ஆத்தா.
சார் எல்லாமே கரெக்டாக தான் சார் பண்ணேன்.
ஏன் ஒன்னு ரெண்டு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா இருந்தா கூட பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி ஏதோ சேஞ்ச் பண்ணிடலாம். மொத்தமா இது நானும் செக் பண்ணாம அது சாருக்கு மெயில் பண்ணிட்டேன். அவர் எப்படியும் அங்க ஆபீஸ்க்கு சென்ட் பண்ணாம அவர் ஃபுல்லா ரீட் பண்ணி பார்த்திருக்காரு. என்னம்மா இதுன்னு என்னைய பார்த்து கேட்கும்போது உன்கிட்ட வந்து கேக்குறேன், இப்படியே மலை மாடு மாதிரி நின்னுட்டு இருக்க. வீட்டுக்கு போற அவசரத்துல அப்படியே ஏனதரன்னு பண்ணி முட்டு போனியோ?
இல்ல சார், சத்தியமா அதை நான் பண்ணல சார்.
நீ பண்ணலையா? என்ன சொல்ற?
சார், வீட்டுக்கு போற அவசரத்துல நீங்க ஒர்க் கொடுத்தீங்க சார். அதான் நான் எ- எதிர்த்த கேபின்ல இருக்க சின்ன பொண்ணுகிட்ட அந்த ஒர்க்கை கொடுத்துட்டு போனேன் சார்.
அடி சண்டால சிரிக்கி, நீ தான் இந்த வேலையை பாத்தியா? நான் கூட இவர் தான் எனக்கு அம்பிட்டு வேலையை கொடுத்துருக்காருன்னு நினைச்சேன். போற போக்குல நீ சொகுசா போய் வீட்டுல தூங்கி எந்திரிக்கணும்னு ஏன் தூக்கத்தை கெடுத்து புட்டியடி உன்னையே.
அதுவே ஒரு தத்தி மாடு, ஒரு வேலைக்கு லாக்கி இல்ல. அதையே அந்த ஆளு எதுக்கு வேலைக்கு சேர்த்தான்னு தெரியலன்னு நானே புலம்பிக்கிட்டு இருக்கேன். நீ ஒர்க்க கொண்டு போய் அதுகிட்ட குடுத்தியா?
இங்க பாருங்க சார், என்னை தத்தின்னு சொல்ற வேலை வச்சுக்காதீங்க சொல்லிட்டேன்.
பின்ன என்ன, ஒரு வேலைக்காவது நீ லாக்கி இருக்கியா?
இங்க பாருங்க சார், நான் ஃப்ரெஷரு
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? உனக்கெல்லாம் வேலை தெரியலன்னா வீட்டோட இருக்க வேண்டியதானே. இங்க வந்து ஏன் தாலி எதுக்கு அறுத்துட்டு உட்காந்துருக்க?
சார். வார்த்தை வார்த்தை.
வாய மூடு. ஒரு வேலைக்கு லாக்கி இல்ல. மேல இடத்துல என்னைய புடிச்சு கிழிக்கிறாங்க என்ன ஸ்டாஃப்னு. இந்த ஆளு வேற கண்ணு தெரியாதவன். உன்னையெல்லாம் வேலைக்கு ஏத்துக்கிட்டு ஏன் உயிரால போட்டு எடுத்துக்கிட்டு இருக்க நீ? தட்டுக்கு கூட உனக்குலாம் ஸ்பெல்லிங் தெரியல.
ஆ அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் கரெக்டாக தான் டைப் பண்ணேன்.
டைப் பண்ண லட்சணத்துக்கு என்னை திட்ட வைக்காதம்மா, போமாங்கிட்டு. இதெல்லாம் ஒரு ஆளுன்னு இதை போட்டுக்கிட்டு நம்ம உயிர் எடுக்கிறானுங்க. வீட்டுல தின்னமா தூங்குனமான்னு இருந்து தொலைய வேண்டியதானே. இங்க வந்து நம்ம உயிரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்குதுங்க. வேலை செஞ்சா சம்பளம் கொடுத்துருவாங்கன்னு இதுங்கெல்லாம் கிளம்பி வந்துருதுங்க பைய தூக்கிக்கிட்டு. தத்தி மாடு தத்தி மாடு.
ஏய், உன்னால பாருடி நான் திட்டு வாங்கிட்டு இருக்கேன்.
ஏய் ஒழுங்க மரியாதையா போயிரு, இல்லைன்னு வச்சுக்க கண்ணுல மாட்டிருக்க கண்ணாடி ரெண்டும் உன் கையில வந்துடும், ஓடிரு.
இடியட். சீ, ஒரு வேலைக்கு லாக்கி இல்ல.
அப்பவே என் புருஷன் சொன்னான், வீட்டுல இருடி வீட்டுல இருடின்னு. கேட்டனா நானு சிங்கப்பெண் சிங்கப்பெண்ணு சொல்லி கடைசியில ஆபீஸ மொத்தமா என்ன அசிங்க பிடிச்ச பெண்ணை ஆக்கிட்டாங்க. நான் ஒரு வேலைக்கு லாக்கி இல்லையா? நான் ஒரு வேலைக்கு லாக்கி இல்லையா?
ஏ வாங்கக்கா, வாங்க வாங்க. அஹ், மகா சொல்லிக்கிட்டு இருந்தா பத்திரிக்கை வைக்க வராங்க அப்படின்னு.
<laughs> சரிங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? ஐயா நல்லா இருக்காரா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க.
பேரனை காணோம்.
பேரனும் தாத்தாவும் தூங்கிட்டு இருக்காங்க உள்ள. நான் தான் பாத்திரம் மண்டை இருக்கதை கழுவுமேன்னு நின்றுக்கிட்டு இருந்தேன். நீங்க வந்துட்டீங்க. வாங்க வந்து உட்காருங்க. இந்த காப்பி தண்ணி வைக்கிறேன்.
ஐயோ வேண்டாமா, ஒவ்வொருத்தர் வீட்லயும் காப்பி தண்ணின்னு கொடுத்து கொடுத்து வயிறே நிறைஞ்சு போச்சு. ஊருக்கு போனா சளி பிடிச்சி உடம்பு சரியில்லாம போயிடுமா.
அதுக்குன்னு வந்தவங்களை வெறும் வயித்தோடயே அனுப்ப முடியும்? சாப்பாடுலாம் கூட இருக்குமா? உன் கையை கழுவிட்டு வாங்க, சாப்பிடுவீங்க.
நீங்க கேட்டதே போதும், வயிறே நிறைஞ்சு போச்சுமா. இன்னும் யாரு சாமி வீட்டில் இப்போதாம்மா சாப்பிட்டுட்டே வந்தோம்.
ஓ அப்படியா, சரி சரி சரி.
அவங்க ஆட்டுக்கறி எடுத்து ஆக்கவும் அதை இதுன்னு செய்யவும் வைக்கவும் வயிற்று நிறைச்சு போட்டாங்கம்மா. அதனால சரி சாப்பிட்டுவிட்டு இதுக்கு மேலே பத்திரிக்கைக்கு போக முடியாதுன்னு சொல்லி நல்லா தூங்கி எந்திரிச்சுட்டு அதை சாயங்காலம் வெயில் தாண்டதுக்கப்புறம் வருவோன்னு இப்போ வந்தோம்.
<laughs> சரிங்க.
இவரு
இதான் என் பையன் துரை. இவனோட பொண்டாட்டிக்கு தான் இப்போ வளகாப்புக்குன்னு அழைக்க வந்திருக்கேன்.
ஓஹோ, இவங்க பேர் துரையா? என் பையன் பேரு துரை தான்.
சரிம்மா சரிம்மா.
உங்களை பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்பா மகா அங்க வேலை செய்யும் போதெல்லாம். சொல்லாதீங்க, தெரியாத சொல்லாதீங்க.
என்ன வேலைக்கு வரும்போதா?
சொல்லாதீங்க. அது ஒண்ணும் இல்லைங்க, நாங்க வேலை செஞ்சுட்டு அங்க வந்து உக்காந்துருப்போம் வெயிலுக்கு நிழலுக்கு கொஞ்ச நேரம். அப்ப சொல்லுவா மகா.
அப்படிங்களா? சரி சரி சரி. என் மருமகளுக்கு வளகாப்பு வச்சிருக்கோம். குடும்பத்தோட எல்லாரும் வந்துடணுங்க. நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம். சரி தெரிஞ்சவங்க தானே, போனா என்ன அப்படின்ட்டுலாம் இருக்கக்கூடாது, போகலன்னா என்னன்னு இருக்கக்கூடாது, வந்துடணும். விசேஷம் உங்க வீட்டு விசேஷம்.
அதெல்லாம் கூப்பிட்டீங்க, வராம இருப்போமா? அதெல்லாம் வந்துடுறோங்க.
உங்க வீட்டுக்கெல்லாம் பத்திரிக்கை வச்சு அழைக்கணும்னு சொல்லி என் வீட்டுக்காரர் சொல்லிவிட்டாரு. அவர் வர முடியல, அதனால தான் நான் வந்திருக்கேன். மறக்காம வந்துடணும். அப்புறம் நீங்க வரலன்னா அப்புறம் நான் பத்திரிக்கை வைக்கலன்னா அவர் என்னைய கோச்சுக்குவாரு.
ஐயோ அதெல்லாம் வந்துருவோங்க, பத்திரிக்கை வச்சுட்டீங்க, வராம இருப்போமா?
ம் சரிங்கம்மா. இன்னும் அந்த பக்கத்துல எல்லாம் வைக்க வேண்டியது இருக்கு, போய் வச்சுட்டு வரோம்.
சரிங்கம்மா. அன்னைக்கு டீ தூள்லாம் கொடுத்து விட்டுருந்தீங்க, நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. அந்த டீ தான் வீட்டில் வச்சோம், நல்லா இருக்குதுங்க டீ தூளெல்லாம்.
ஓ சரிங்க, அதுவும் சொல்லுங்க, வாங்கிட்டு வந்து தாரோம்.
ஆ சரிங்கம்மா, சொல்றோம்.
சரி போயிட்டு வரேங்க.
ஆ சரிங்கப்பா.
ஐயோ அக்கா, நான் வேலைக்கு போறேன்னு சொல்லவே இல்லைக்கா. எங்கள் அப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும். சொல்லிருந்தீங்க அவ்வளோதான், எங்கள் அம்மா இன்னைக்கு ஆஞ்சிருக்கும்.
ஐயோ எனக்கு தெரியாது மகா, ஏதோ வாய் தவறி வந்துருச்சு.
இருக்கட்டும்க்கா, எதுவும் சொல்லிடாதீங்க, பயமா இருக்குது. அப்படியே எங்கள் அம்மா மங்காத்தாவா மாறிடும்.
சரிம்மா சரிம்மா.
எமாடி வா. சரிங்கக்கா, அம்மா கூப்பிட்டாங்க, போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா. ஐயோ நமக்கு ஒன்றும் வாய் சரியில்லை போ. பரவாயில்ல, பத்திரிக்கையெல்லாம் நல்லா அடிச்சிருக்காங்க. பொண்ணு புள்ள பேர் என்ன? மா இல் லி கா, மல்லிகா. ம் ஏக்கா, நான் வீட்டை பூட்டி பூட்டி இப்பதான் கீழே வருவேன்னு பார்த்தேன்.
வ சாந்தி, பொண்ணுக்கு வளகாப்பு வச்சிருக்கோம்ல, அதான் பத்திரிக்கை வைக்கலான்னு வந்தேன்.
சரி சரி வாங்கக்கா, உள்ள வாங்க. சரிங்கன்னு ஒரு போனை போட்டாவது சொல்லி இருக்கலாம்.
நீ லீவில் வீட்டில் தான் இருப்பேன்னு நினச்சிட்டு வந்தேன்.
வர்றத வரீங்க, ஒரு போன் அடிச்சிட்டாவது வந்திருக்கலாம்க்கா.
இல்லைம்மா, அப்படியே வந்துட்டேன். சரி நேரம் கிடைக்கும் போதே தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் வச்சிடலாம் அப்படின்னு.
ம் சரிக்கா.
எங்கள் பையன் வீட்டுக்காரெல்லாம் காணா.
இந்த பையன் இனிமேதாக்கா பள்ளிக்கூடம் விட்டு வருவான். இந்த இவர் கூட்டிட்டு வரேன்னு போயிருக்காரு.
சரிம்மா, புருஷன் பொண்டாட்டி பிள்ளைங்கன்னு குடும்பத்தோட வந்து விசேஷத்தை நடத்தி கொடுக்கணும்.
நம்ம வீட்டு விசேஷக்கா, நாங்க வந்து பார்க்காம இருப்போமா?
ம் சரிம்மா.
என்னக்கா நம்ம ஃபேக்டரியில வேலை செய்யறாங்களே அவங்களுக்கெல்லாம் பத்திரிக்கை வைக்கிறீங்களா?
ஆமாம்மா, எனக்குன்னு இருக்க சொந்தம் வந்தானே அந்த ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறவங்களும் என் கூட பழகினவங்க இவங்க தான். வேற யார் இருக்கா? சபையில் போய் நிறுத்தணும்னாலும் நான் ஒத்தால போய் நிற்க முடியுமா? எல்லாரும் வ- வந்தாங்கன்னா போயிட்டு வந்துடலாம்ல.
ம் சரிக்கா சரிக்கா. நகைக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டீங்களா?
ஆ இப்போதைக்கு ஒரு பா ஒரு லட்சத்தி ஐயா ஐம்பதாயிரம் ரூபா ரெடி பண்ணிட்டேம்மா. அதுவும் இல்லாமல் டி ப- தட்டு ஜாமான் அது இதுன்னு என்னென்னமோ சொன்னாங்க. அதுக்கெல்லாம் எம்புட்டு ஆகும்னு தெரியல, கணக்கு போட்டு பார்க்கணும்.
ம்
ஊட்டி டவுனுக்கு தாம்மா போகணும். போய் எங்கெங்கே க விலை கம்மியாக இருக்குது என்னன்னு பார்த்து வாங்கணும். ஜாமான்லாம் வாங்கிட்டு தான் என்ன ஏதுன்னு தெரியும். மீதி காசை வச்சு தான் நகை எடுக்கணும்.
ம் ஏக்கா முதல்ல நகையை எடுத்திருக்கா. நகை விலை ஊறுபட்டது ஏறிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு, ஒன்றும் வாங்க முடியல.
அத்தாம்மா நகை எடுத்துருவோமா இல்லை ஒரு லட்ச ரூபா கையில் காசாக வச்சு கொடுத்துருவோமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
காசா வச்சு கொடுத்தா அவங்க எத்தனை நாளைக்கு வச்சுக்கிட்டு இருப்பாங்க? நகையா எடுத்து கொடுத்தா என் அம்மா வீட்டு சீதனம்னு நினச்சிக்கிட்டு உன் பிள்ளையும் கழுத்துல காதுல மாட்டிக்கிட்டு திரிவாள்ல.
ம் ம், ம்.
ஒரு லட்சம் ரொக்கத்தை கொடுத்தீங்கன்னா இன்னைக்கோ நாளைக்கோன்னு தின்னே அழிச்சிருவாங்க. ஏதோ தொழிலில் போட்டு ஏதோ ஒரு முதல்ல ஏதோ ஒன்று பண்ணுனா பரவாயில்ல, இல்லைன்னா வீணால போகும். பின்னால கேட்பாங்கல்ல உன் ஆத்தா வீட்டிலேருந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னு ஒரு பேச்சு வரும். நகையை வாங்கி கொடுத்துருங்க. இனி வருங்காலத்தில் அது விலை ஏறிக்கிட்டே போகுதுல்ல.
ம் சரிம்மா, அப்போ அப்படியே பண்ணிடுவோம்.
இந்த சேமிப்பு குழுவிலையுமே ஏதோ காசு தரதா சொல்லிக்கிட்டாங்க. எதுக்கும் கேட்டு பாருங்க, கிடைச்சதுன்னா உங்களுக்கும் நல்லது தானே. சேமிப்பு குழுவில் பணம் கட்டிக்கிட்டு தானே இருக்கீங்க?
ஆமாம்மா, வாரம் ஐநூறுரூவா கட்டிக்கிட்டு தான் வாரேன்.
சரி சரி, கேட்டு பாருங்க, கிடைக்கும்.
ஆ ஆ, நான் தான் கேட்டு பார்க்குறேன்.
ஆத்தாடி என்னத்த இதை பார்த்தாலே வயிறு நிறைஞ்சிரும் போல இருக்கே. இதை எப்படி ஒத்தால சாப்பிட்றது?
என்ன மருமவளே, உனக்காக ஆசாசியாக நான் சமைச்சு வச்சிருக்கேன், நீ போய் இப்படி சொல்ற?
இல்லத்த, பாக்குற எனக்கே பயமா இருக்கு. இவ்வளோத்தையும் எப்படிதான் நீங்க ஒத்தால கடந்து சமைச்சீங்கன்னு தெரியல.
சமைச்சிருந்தா தானே, எல்லாம் ஆர்டர் தானே. அது ஒன்றும் இல்லடா தங்கம், ஒருத்தருக்கு விரும்பி ஆசைப்பட்டு சமைக்கிறோன்னு வச்சுக்கவே நேரம் போகிறதே தெரியாது. காலையில் ரெண்டு மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சு கடைக்கு போய் கறி வாங்கிட்டு வந்து அலைஞ்சு திரிஞ்சு எல்லாம் வாங்கிட்டு வந்து சமைக்கிறதுக்குள்ளே போதும் போது நாச்சுடா. யாருக்காக எல்லாம்? என் தங்கக்குட்டி, என் மருமகன் உனக்காக தானே. சாப்பிடு தங்கம்.
ஒரு எட்டு மணிக்கு போன போட்டேன் எம்மா வந்து கூப்பிடுன்னு. எப்படி அதுக்குள்ள இம்புட்டியும் ரெடி பண்ணுச்சுனே தெரியலையே எங்க அம்மா. ம்
நான் சம்மந்தியெல்லாம் வருவாங்கன்னு சொல்லி எல்லாம் சேர்த்து ஆக்கி வச்சேன். பாருமா எம்புட்டு சோறை ஆக்கி வச்சிருக்கேன்னு. பேசாட்டுக்கு டப்பால போட்டு அவங்களுக்கு அங்கே கொடுத்து விட்ருவோமா?
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் அத்தை.
இம்புட்டியும் நம்ம நாலு பேரை என்னத்தம்மா போய் சாப்பிட போகிறோம்?
அக்கம் பக்கத்துல தான் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொடுப்போம், அவங்க சாப்பிடுவாங்கல்ல.
ம் வெளியில் இருக்கிற வழங்காதவங்களுக்கு நான் பன்னெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணி சாப்பாடு கொடுப்பேனா?
ஏன் அத்தை, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொடுத்தா உறவு நீடிக்குள்ள அத்தை. நமக்கு ஏதாவது கஷ்டம்னா அவங்க தானே வருவாங்க.
எம்மாடி மருமவளே, உனக்கு இந்த ஊரை பற்றியெல்லாம் சரியா தெரியல. எல்லாம் காஞ்சி போனவளுக, கெட்டெண்ணம் பிடிச்சவளுக. ஒருத்தி நல்லா இருந்தாலும் பிடிக்காது. ஐயோ நல்லா இருக்காளே, ஐயோ நல்லா இருக்காளேன்னு வயிறெரிச்சல் படி சாவாளுங்கம்மா. உனக்கு இதெல்லாம் தெரியாது, இப்போதானே வந்திருக்க, போக போக புரியும் அத்தை ஏன் சொல்கிறேன் எதுக்கு சொல்கிறேன்னு.
ஆ ஆ சரித்த.
மிச்சம் மீதி போட்டா நாய்க்கு கூட போட்டுக்கலாமா? ஆனால் இவளுகளுக்கு கொடுத்தா திங்கிற நேரம் மட்டும்தான். அதுங்களுக்கு போட்டா கூட நன்றி உள்ளதா வாழை ஆட்டிக்கிட்டு நிற்குங்க.
ம்.
அமுதாக்கா.
அக்கா, அம்மா வெளியே போயிருக்காங்க.
அம்மா வெளியே போயிருக்காங்களா? எங்க போயிருக்காங்க?
ரேஷன் கடையில ஜாமான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவும் அம்மாவும் போயிருக்காங்க.
ஐயோ, பத்திரிக்கை வைக்கணும், அதுதான் வந்தோம்.
உட்காருங்க, இன்னும் அரை மணி நேரத்துல வந்துருவாங்க.
இல்லப்பா, எங்களுக்கு வேற அங்க இங்கேன்னு போக வேண்டியது இருக்கே. என்ன பண்றது? இந்த பையன் கையில கொடுத்துட்டு போயிருவோமா? அது எப்படிம்மா கொடுப்பேன் அந்த அக்கா கிட்ட சொல்லாம? ஏடி, அவங்க எத்தனை மணிக்கு வராங்க என்னன்னு வேற தெரியலையே. போன உடனே வர முடியாதுல்ல. நம்ம கொடுத்துட்டு வேணா போன் போட்டு சொல்லிடுவோம். ம் சரிம்மா.
இந்தாங்க பாட்டி, தண்ணி குடிங்க.
ம் சரிப்பா. அரவிந்த், உன்கிட்ட பத்திரிக்கை கொடுத்துட்டு போறேன். அம்மா வந்தானே சொல்லிடுறியா?
ஆ சரிங்கக்கா. அண்ணா உங்களுக்கு?
எனக்கு வேண்டாம்ப்பா.
சரி தம்பி, அம்மா அப்பா வந்தோனையும் இப்படி பாட்டி வந்தாங்க பத்திரிக்கை வச்சுட்டு போனாங்களா அப்படின்னு சொல்லிடு, சரியா? குடும்பத்தோட எல்லாத்தையும் விசேஷத்துக்கு வர சொன்னாங்கன்னு சொல்லிடு.
ஆ சரிங்க பாட்டி.
எங்கடா தட்டோட வாங்குற? பத்திரிக்கை மட்டும் எடுத்துட்டு தட்டை குடுடா.
தட்டோட நினைச்சுக்கிட்டேன்.
சரியா சரியா. அம்மா வந்தோனையும் மறக்காம சொல்லிடு. அம்மாவுக்கு நான் ஃபோன் போட்டு சொல்லிடுறேன், சரியா?
ஆ சரிக்கா.
வேற எங்கம்மா வைக்கணும்? இங்கே சரோசாக்கா வீடு இருக்குமா, அங்கே வைக்கணும். அப்புறம் அவ்வளோதான். ம் சரி வாங்க போவோம். மறக்காம அம்மா வந்தோடனே கொடுத்துடணும்.
ம்.